ஆ வணக்கண்ணா.
என்ன கோபால், என்ன எங்க போயிட்டு வர?
ம். இந்த ஒரு மதுரை போயிட்டு வரேன்.
மதுரையில் போயிட்டு வரியா?
ஆமாண்ணா.
ரொம்ப நாளும் ஆளை காணா.
இல்லைண்ணா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, தான் மதுரை போயிட்டு இருந்தேன்.
மதுரையில் என்னப்ப?
இல்லை, மதுரையில் A to Z ஆம்புலன்ஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேண்ணா.
A to இஜெட்டா? A to இஜெட்னா அது என்னது? ஏ டு இஜெட்னா?
அது வந்து ஒரு ஆம்புலன்ஸ், நான் தான் சொல்லிட்டேன் முன்னாடி. A to இஜெட்னா ஆம்புலன்ஸ் அப்படின்ட்டு.
ஏ டு இஜெட்னா ஆம்புலன்ஸா?
ஆ.
ஆம்புலன்ஸ்ல உனக்கு என்ன வேலை?
சும்மா இல்லை, கிளீனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆம்புலன்ஸ் கிளீனராவா? ஆம்புலன்ஸ் அதுல ஏகப்பட்டது தான் ஏற்றுவாங்களே, திடீர்னு அவசர கேஸ் இதெல்லாம் ஏற்றுவாங்களே.
ஆமாம், அது டெத்து வேலை பார்க்குற ஆம்புலன்ஸ் தான்.
நீ என்ன பண்ண அதுல?
அதை சும்மா நான் எடுபடியாக இருந்தேன்.
ஆம்புலன்ஸ்ல ஏண்டா இப்ப அதெல்லாம் பார்த்தா நீ பயந்துருவியே.
பயப்பட மாட்டேன், மனசு தெம்பா வச்சுக்கிறேன், தெம்பா வச்சுக்கிறேன்.
மனச இப்ப நல்லா சத்தமா பேசுற,
ஆமாம், சாப்பிட்டேன், தீனி இருக்கு, அதனால சாப்பிட்டேன்.
நல்லா சாப்பிட்டியா? யார் A to Z owner யாரு?
முகமது பாய்.
அவர் எப்படி உனக்கு தெரியும்?
அவர் எனக்கு தெரியும். நான் அங்கே போனேன். அப்போ பாஷா பாய்ன்னு ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, இல்லை பாஷா பாய் இல்லை, ரசூல் பாய், ரசூல் அவர் வந்து என்னை கூப்பிட்டு, யூடியூப்ல வருவே இல்லைப்பா, என்ன எங்கே போயிட்டு இருக்க அப்படின்னாரு.
ரசூல் பாயா?
காலைங்க வருது, அங்கே போயிட்டு இருக்கேனா அப்படின்னு. சரி, அப்போ நீ என் கூட வா, வேலைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் அப்படியே அவர் கூட இருந்துக்கிட்டேன்.
பரவாயில்லையா, அதான் ஆளு கொஞ்சம் நேரம் கலையா இருக்க.
ம்.
இந்த ட்ரெஸ் எல்லாம் அவர் வாங்கி கொடுத்தாரா?
இல்லை, இந்த ட்ரெஸ் என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்.
பேரு
கார்த்தி.
கார்த்தியா?
MK
ஆமா, அந்த யூடியூப் சேனல் வச்சிருக்காப்ல அவரா?
MK production.
MK production.
ஆ.
Super Gopal, எல்லாத்தையும் மாத்திரு, அந்த செப்பலையும் மாத்திரு.
ஆ சரி.
செப்பல் கூட நான் உனக்கு வாங்கி கொடுத்துறேன் நாளைக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, நல்லா புதுசா காஸ்டியூம் போட்டு பக்காவாரு, ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ. ஓகே.
ஓகே. சரி. ஆமா, யூடியூப் சேனல் போயிட்டு இருக்கியா இப்ப?
ஆ, போயிட்டுருக்கேன். கூப்பிட்டாங்கன்னா போவேன், கூப்பிடலன்னா இல்லை.
இப்ப எதுவும் சமீபமா ஏதாவது யூடியூப் சேனல் போனியா?
இப்போ சமீபமாக எதுவும் போகல. இன்னைக்கு தான் ஒரு சேனலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்படுறேன், கஷ்டமாக இருக்கு, ஒரு ஏதாவது செலவுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்க போனேன்.
என்ன சேனலு?
ரியல் ஒன் ஜாலின்னு ஒரு சேனல்.
ரியல் ஒன் ஜாலியா? ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நல்ல சேனலாச்சே. அது என்ன எதுவும் பண்ணிருக்கியா?
வீடியோ பண்ணியிருக்கேன், 7.5 லட்சம் வியூஸ் போயிருக்கு.
ஆமாடா, அந்த குட்டிமாவோட நீ பண்ணிருந்திய வீடியோ, அந்த சேனல் அது?
ஆ, அந்த வீடியோ தான். ஆ, அந்த வீடியோ தான்.
அது நல்லா போயிருந்துச்சே.
அதான் 7.5 லட்சம் வியூஸ் போயிருந்துச்சி.
ஆமா, எவ்வளவு கொடுத்தாங்க காசு?
வெறும் 500 ரூபா. முதல்ல பண்ணும்போது 500 ரூபா கொடுத்தாங்க. அது 1 லட்சம் வியூஸ் போன பிறகு 500 ரூபா கொடுத்தாங்க.
மொத்தம் 1000 ரூபா கொடுத்துருக்காங்களா?
மொத்தம் 1000 ரூபா எடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் இது வாங்கினியா?
இதுக்கப்புறம் எதுவும் வாங்கல. இன்னைக்கு கேட்டு போனேன், ஒரு 500 ரூபா கொடுப்பாங்கன்னு போனேன். 100 ரூபா கொடுத்தாங்க. 100 ரூபா கொடுத்து இங்கே வராதுன்னு சொல்லிட்டாங்க.
100 ரூபா கொடுத்து இங்க வராத சொல்லிட்டாங்களா?
ஆ.
ஏன்?
என்ன அவங்களுக்கு பிடிக்கல.
ஏன் நீ கருப்பா இருக்கவும் பிடிக்கலையா?
கருப்பா இருக்கேன்னு பிடிக்கும்.
அப்புறம் என்ன
கருப்பா இருக்கேன்னு பிடிக்கலன்னு எதுக்கு வீடியோக்கு அவங்க கூப்பிட போறாங்க?
ஆமா, உலகத்துல கருப்பா இருக்கன்னு பிடிக்கலன்னா எவ்வளவு என்ன கூட நான் கூட தான் கருப்பா இருக்கேன். இல்ல சொல்றேன், உன்னை பிடிக்கலன்னு அவாய்ட் பண்றதுக்கு காரணம் என்ன? என்ன ரீசனு?
தெரியல.
இன்னைக்கு 100 ரூபா தான் கொடுத்தாங்களா?
100 ரூபா தான் கொடுத்தேன்.
நான் அந்த 100 ரூபாயும் கொடுத்துருக்க மாட்டேன். என்னடா கோவப்படுற? தமாசு சொன்னேன்டா.
100 ரூபாய் கொடுத்தானே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓ, 100 ரூபாயாவது கொடுத்தாங்கன்னு சந்தோஷப்பட்டீங்கயா? ஓகே ஓகே, கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏதோ அவங்கள்ட்ட காசு இல்லையா என்னமோ தெரியல. ஆனா வியூஸ் நல்லா போயிருந்துச்சு, அது கண்டிப்பா கிடைக்காது, புரியுதா? ஆமா. அப்ப அடுத்து என்ன? அடுத்து இப்ப ஆனா இப்போ நல்லா தெளிமுகமா இருக்கியே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
தெளிமுகமா இருக்க ஆள் நல்லா ஒரு நல்லா நறுக்குன்னு பேசுறிய.
சரி, ஓகே.
பேச்சு என்ன அந்த சாங் ஒன்று சொன்னி, என்னாச்சு?
அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நாளை கழிச்சு அனுப்பி.
அந்த சாங்கா அது எப்ப ஃபுல்லா முடிஞ்சு? யார் பாடுறது? யாரு?
நான் தான் பாடுறேன்.
நீனே பாடுறியா? இப்ப அந்த சாங்கு வெளியே கொண்டு வரதுக்காக தான் வேலைக்கு போறியோ? அது எவ்வளவு செலவாகும்?
ஒரு 50,000 ஆகும்.
50,000 ஆகுமா? பரவாயில்லையே. அப்ப அந்த சாங்கை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்காக அந்த பாட்டை ஒரு பாடுறியா? அந்த இதை ஒரு 4 வரி மட்டும் நல்லா இருந்துச்சு அன்னைக்கு.
இப்ப அதை வேற மாதிரி கரெக்ஷன் பண்ணி மியூசிக் டைரக்டர் சொல்லி கொடுத்துருக்கு.
சொல்லு சொல்லு பாப்பா.
கண்ணாடி முன்னாடி நான் பேச மாட்டேன், பின்னாடி உனக்கு தெரியாது சரி என்ன கில்லாடி, நான் உன்ன நம்பர் கில்லாடி. வந்து நான் பண்ணது அவர் சேர்ந்து கண்ணாடி முன்னாடி நான் பேச மாட்டேன், பின்னாடி உனக்கு தெரியாது சரி என்ன கில்லாடி, நான் உன்னா நம்பர் கில்லாடி அப்படி பண்ணுன்னு சொன்னேன்.
அவர் மாத்திருக்காரா?
ஆமா.
நல்லா தான் இருக்கு. நீ பாடினது நல்லா இருக்கு, அவர் பாடினது நல்லா இருக்கு. அடுத்த வரியில இல்ல எழுதியாச்சா?
எழுதியாச்சு, எழுதியாச்சு. பாட்டு எழுதியாச்சு. சும்மா 4 லைன் பாட சொன்னா என்னால
இல்ல, சலங்கை ஒலி கமலஹாசன் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க. சலங்கை ஒலி படம் பாத்தியா? சலங்கை ஒலி, அதுல கமலஹாசன் இப்படி தான் போட்டுப்பாரு ட்ரெஸ். நல்லா இருக்கு, நல்லா மாற்றம் கோபால். உங்ககிட்ட முன்னாடி விட மூஞ்சி நல்லா தெளிஞ்சிருக்கு. இதை விட என்ன வந்து இன்னும் கொஞ்ச நாள் நீ அங்கேயே வேலை பார்த்தீங்கன்னா நல்லா தெளிமுகமா இருப்ப.
சரி, ஓகே.
இந்த பாய்க்கு தான் நீ thanks சொல்லணும்.
சரி.
இப்போ அடுத்து அங்கேதான் வேலைக்கு போறியா?
இல்லை, நான் இப்போ அங்கே நின்ட்டேன் வேலையை விட்டு.
ஏன்?
அதான் நைட்டு வீடு பூட்டி இருந்துச்சு. நான் எதிர்த்த வீட்டு வாசல்ல போய் படுத்திருந்தேன். அவங்க வீட்டில் என்னை திட்டினாங்க காலையில இருந்துச்சு. உடனே பாய் வந்து வா உள்ள வந்து படு அப்படின்னாரு. மறுநாள் பார்த்தா அங்கே வராதுன்ட்டாரு.
யாரு?
பாய்.
நீ ஏன் அடுத்த வீட்டு வாசல்ல போய் படுத்த?
வேற எங்க இடம் இல்லை, இடம் இல்லை, அதனால வெளியே படுத்தேன். வீட்டுக்குள்ள போய் படுக்கல, வாசல்ல தானே படுத்தேன்.
அந்த வீட்டுல பொண்ணுங்க இருக்கா?
ஆமா, பொண்ணு இருக்கு, ஒரு பொண்ணு இருக்கு.
அதனால பயந்துட்டாரா பாய்?
பாய், ஆமா.
அந்த வீட்டுக்கார பயந்துட்டாரா?
அந்த வீட்டுக்காரர்.
ஆமா, பசங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம படுத்தோம்னா புதுசா படுத்தோம் தப்பா நினைப்பாங்கல்ல. நீ நல்லவங்கிறது எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது. ஓகே, அதை விட்டு என்ன பண்றது, நம்ம நேரம் அப்படி இருக்கு. சரி, நீ பழையபடி இங்கேயே வந்துரு.
இல்ல, கொஞ்ச நாள் பிரச்சனை ஓடிக்கிட்டு டேரக்டுக்கு டேரக்ட் வீட்டுக்காரர் இருக்கும்.
எங்க?
இங்க ரங்கராஜன் இருக்கோம்ல, அவருக்கு அவங்க வீட்டுக்காரனால கொஞ்சம் பிரச்சனை, அதனால கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஆமா. சூப்பர்யா. ஏன்னா அதுக்கு என்ன உனக்கு இடம் தான் என் பிரச்சனை, ஒரு ரூம் மட்டும் உங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. இல்லைன்னா கவிதை கோபால் கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். சூப்பர். நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இப்போ அங்கே போன இடத்துல வந்து நல்லா இருப்பேன்னு பார்த்தா அங்கேயும் வந்து ரூம் பிரச்சனை இருக்கு. ஆனால் வேலை பிரச்சனை இல்லை. இப்போ வேலைக்கு போனா போலாமா? இப்போ எங்கே நைட் எங்கே படுக்க போற?
மதுரை
மதுரை வேலை இப்போ யார் வீட்டுக்கு போற?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
அங்கே யார் இருக்க ஃப்ரெண்டு? அது யார் ஃப்ரெண்டு?
அவன் முடி வெட்டுற கடையில் வேலை பார்க்குறாங்க.
ஆ.
அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரூம் எடுத்திருக்காங்க.
ஆமா.
அதுல இந்த ரூம்ல தங்கி.
இப்போ என்ன இந்த Sadhana video, Chennai Nisha video, Salem Mani, அதெல்லாம் போறது இல்லையா?
அவங்க வீடியோல நான் போடுவேன்.
இப்போ எது அந்த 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 பொண்ணு கூப்பிடுறேன்னு சொன்னிச்சு, கூப்பிடுச்சா? அது யாரு? சென்னை நிஷா இல்லையே? சென்னை நிஷா உன்னை வீடியோல கூப்பிடுறேன்னு.
கூப்பிடுறேன்னு வச்சு எங்க கூப்பிட்டுச்சு? எல்லாம் பேட்டிட்டா சொல்றது அதுதான்.
சாதனா? சாதனா இல்லையா? சாதனா வந்து ஒரு கேட்டப்பெல்லாம் ஹெல்ப் பண்றேன் அப்படி இப்படின்னு சொன்னிச்சுன்னு சொன்னேன்.
சொன்னிச்சு, எங்க பண்ணுச்சு? அதான் நம்பர்லாம் இல்லை, தொலைஞ்சிருச்சு.
சாதனா நம்பர் இருக்குல்ல? ஜீப்பு முத்துட்டு பேசுவியா?
பேசுனா பேசுங்க.
அப்ப முத்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட ஏதாவது பேசலாம்ல, ஏதாவது ப்ரோக்ராம் பண்ற மாதிரி. நான் உங்கள்கிட்ட காசு கேட்க சொல்லல, ஏதாவது ப்ரோக்ராம் பண்ண என்ன கூப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல.
இல்லை, அவனே இப்போ ஃபீல்டு அவுட் ஆகி உட்காந்துட்டு இருக்கேன் வீட்டில்.
முத்துவே சும்மா தானே இருக்காரு, ஆனால் நல்லா சம்பாதிச்சிட்டார்ல. ஓகே, பரவாயில்ல, நீனும் சம்பாதிக்கக்கூடிய காலம் வரும். எனிவே அந்த பாய்க்கு உனக்கு கொஞ்ச நாள் ஹெல்ப் பண்ணாலும் பரவாயில்ல, சந்தோஷம் தான். நல்லா இருக்கு. ஆமாம், இப்போ அடுத்து வந்து இப்போ நீ ஃப்ரெண்டு ரூமுக்கு தான் மதுரை கோயிலுக்கு போற.
ஆமாம்,
போயிட்டு எப்போ வருவ? நாளைக்கு பகல்ல?
நான் நாளைக்கு வந்துடுறேன். நாளைக்கு வந்துடுறேன்.
நாளைக்கு பகல்ல வந்துருவியா? ஆ.
போயிட்டு வந்துடுறேன். எனக்கு என்ன வேற என்ன வேலை இருக்கு?
அப்புறம் நம்ம பகல்ல என்ன செய்ய போற?
பகலில் மியூசிக் டைரக்டர் பார்க்க போகணும்.
மியூசிக் டைரக்டர் பார்க்க போறியா?
நாளைக்கு மியூசிக் டைரக்டர்.
எப்படியாவது அந்த சாங்கை மட்டும் இது பண்ணிடு.
ம்,
சாங் ரெக்கார்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக என்னை கூப்பிடு கோபால்.
சரி, கண்டிப்பாக.
புரியுதா? எனக்கு ஏதாவது நான் என்ன செய்ய போறேன், நான் இடையில பாட போறேன், கோரஸும் வராது. எனக்கு பாடணும்னு ஒரு ஆசை தான்.
வேண்டாம், நீங்கள் பாடுவீங்களா?
கண்ணாடி முன்னாடி நீ பாடின வரி எனக்கு ஞாபகம் இருக்க.
ஆ ஆ, ஓகே.
ஆமா, அப்புறம் என்ன? நல்லா பாடுவேன், வாய்ஸ் எல்லாம் எனக்கு நல்ல வாய்ஸு. ஜெயச்சந்திரன் வாய்ஸ் மாதிரி இருக்கு எனக்கு.
ஜெயச்சந்திரன் யாரு?
ஜெயச்சந்திரன்னா பழைய ஜெயச்சந்திரன் வாய்ஸ், காத்திருந்து காத்திருந்து பாட்டு பண்ணார்ல, அவர் வாய்ஸ் மாதிரியே என் வாய்ஸ். எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. நான் அதை நம்பி தான் சினிமாவுக்கு வந்தேன்.
ஓ,
அந்த ஒரு ஆசையில வந்தேன். இங்க வந்தா நீ ஜெயச்சந்திரன் வாய்ஸ்ன்னு சொல்லி சொல்லி நீ உசு பேசிட்டாங்களா? இங்க வந்தா நீ 10 பைசா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அட பாவி.
என்னைய ஒருத்தன்.
என்னை சந்திரபாபு மாதிரியே இருக்கேன்னாங்க. நீங்க சந்திரபாபு மாதிரி இருக்கீங்க, நீங்க வருங்காலத்துல நீங்க தான் அடுத்த சந்திரபாபுன்னு சொன்னாங்க.
என்னைய வருங்காலத்துல கவிஞர் கண்ணதாசன்.
உங்களை கவிஞர் கண்ணதாசன் சொன்னாங்களா?
என் ஊர்ல கவிஞர், அடுத்த கவிஞர் நீதான்டா அப்படின்னு அப்படின்னு
அடுத்த கவிஞர் நீ தான் சொன்னாங்க.
இப்ப அந்த நப்பாசையில தான் நீனும் கிளம்பி வந்திருக்க. அடா பாவியில, ஆனா உண்மையிலுமே உனக்கு திறமை இருக்க.
திறமை இருக்கு, எங்க வெளிப்படுத்த ஆளு கிடைக்கலையே.
இனிமே வரும். இந்த பாட்டு வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பா உனக்கு வாய்ப்பு வரும்ல. இந்த பாட்டு வெளியே வந்துச்சுன்னா அடுத்தடுத்த பாட்டு உனக்கு வாய்ப்பு வரும்ல. அப்ப என்னையெல்லாம் மறந்துடாத, கூல் மாமாவை. ஆமா, ஏதோ ஒரு சேனல்ல சொல்லியிருக்கேன்ல, கூல் மாமா தான் எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி யாரோ சொன்னாங்க. எந்த சேனல் அது?
நான் எனக்கு யார் பண்ணாலும் நான் அவங்க பேரை சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி கோபால், உண்மையிலுமே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இருந்தா மேற்கொண்டு செய்யலாம். இப்போ என் நிலைமை உனக்கு தெரியும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன டீ சாப்பிடலாமா?
ஆமாம் sir.
All the best Gopal.
சரி.
அடுத்து மதுரையில் போங்க, அந்த பசங்க கூட இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. இனிமேல் உங்கள் லைஃப்பில் வந்து சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். சரியா? அருமையான சட்டை, பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு நல்லா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தோட இருக்கீங்க கோபால். போலாமா?
சரி, நன்றி.
ம்.